Hi friends, welcome to Jothima family Tamil. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான விளாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். மோஸ்ட் ரெக்வஸ்டட் வீடியோ அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய பேர் என்கிட்ட ஹோம் டூர் வீடியோ போட சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த வீடியோ தான் நான் இன்றைக்கி போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நாம் இருக்கிறது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு போர்ஷன் வந்து வாடகை இருக்குது. மேலே ஏறி வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துடும். நிறைய செடி வச்சுருப்பேன். என்ட்ரன்ஸ்லேயே வந்து மணி பிளான்ட், அதுக்கப்புறம் வந்து dragon fruit, palm tree, spider plant, அந்த மாதிரி நிறைய அந்த குரோட்டான்ஸ் எல்லாம் வந்து அதிகமாக வச்சுருப்பேன். சில செடிகள் மட்டும் பிரண்டை செடி, அதுக்கப்புறம் ரணக்கல்லி, இந்த மாதிரியான செடியெல்லாம் வச்சுருக்கேன். இது நம்ம நிலத்துல விளைஞ்ச இஞ்சியும் பச்சை மிளகாவும் வந்து வெளியே காய வச்சுருக்கேன். இங்கே குருவிகளுக்கெல்லாம் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. எப்போவுமே நம்ம வீட்டுக்கு வந்து ரெகுலராக க வந்துடுவாங்க. அதனால் அவங்களுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதுதான் நம்மளோட பால்கனி. பால்கனியில் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குமே. இங்கே வந்து கார்னரில் ஒரு டேபிள் போட்டு அந்த இடத்துல வந்து ஏதாச்சும் வந்து படிக்கிறதுக்காக உட்காரலாம், இல்லை ஏதாச்சும் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறது, சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு எப்படி வேணாலும் நம்ம வந்து அந்த டைம் அந்த பிளேஸை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடு வெளியே இருந்து பார்க்குறதுக்கு இப்படி தாங்க இருக்குமே. என்ட்ரன்ஸ்லேயே வந்து செடி வச்சுருக்கேன். இதுவும் வந்து மணி பிளான்ட்டோட அந்த வெரைட்டி தான். நம்ம வீடு ஈஸ்ட் ஃபேஸிங் வீடு, அதனால் வந்து வெயிலுக்கு பஞ்சமே கிடையாது. நல்லா காலையில் சூரிய பகவான் வந்தார் அப்படின்னா வீட்டுக்குள்ளார வரைக்கும் வந்துடுவார். இந்த மணி பிளான்ட் நல்லாவே வளர்ந்துருச்சு. இப்போ தான் வந்து ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி வச்சுருக்கேன். மணி பிளான்ட்டை நம்ம எப்போவுமே வளர்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப பெருசாயிரும். நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் பூச்சியெல்லாம் வந்துடும் அப்படிங்கிறதுனால தான் அப்பப்போ வந்து ட்ரிம் பண்ணி விட்டுருவேன். வாங்க உள்ளே போகலாம். இது நம்மளோட வாசல். இது வந்து வேங்க மரத்தில் செஞ்சது தான் இந்த வாச இந்த கதவும் இந்த வாசக்காலும். உள்ளே ஒரு பாசேஜ் மாதிரி வருதுங்க. இப்போ நேராக மேலே வந்து பிள்ளையார், அதுக்கு மேலே ஒரு லேம்ப் இருக்குது. சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கு ஆறு சைஸில் வந்து ஒரு பாசேஜ் வரும். அதை கடந்து போயிட்டோம் அப்படின்னா உடனே நம்மளுக்கு லிவிங் ஏரியா, நாலு ரூம்ஸ், அவ்வளோதாங்க வீடு.
இந்த இடத்துல இப்படி வந்தோம் அப்படின்னா இது வந்து லிவிங் ரூம். இதோட சைஸ் வந்து கொஞ்சம் பெருசு தான். என்னோட எனக்கு வந்து இந்த சைஸ் எல்லாம் தெரியல. நல்லா பெருசாக ஒரு லிவிங் ரூம் இருக்குது. பெருசாக வந்து இன்ஜினியர்லாம் வச்சு அந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து வீடெல்லாம் வந்து ரெடி பண்ணுங்க. மகா அப்பாவே தான் வந்து பிளான் போட்டார். இப்படி என்ட்ரன்ஸில் வந்த உடனே இந்த இடத்துல வந்து ஒரு ஊஞ்சல் வந்து போட்டு வச்சுருக்கேன். மேலே ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபேன் போட்டு வச்சுருக்கேன். நடுவில் ஒரு நல்ல ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிவிங் ரூமும், நாலு சைடு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ரூம் இருக்குது. இந்த ரூம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் தான் இருக்குமே. இங்கேருந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து இந்த டிவி கேபினெட் வந்து நல்லா தெரியும். இந்த இடத்துல நம்ம என்ட்ரன்ஸ் வந்தோம் இல்லைங்களா, அந்த இடத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பக்கமாக ஃப்ரிட்ஜ் வந்து வச்சுருக்கேன். அது மாமனாரோட ஃபோட்டோ. இங்கே ஒரு லேம்ப் வச்சுட்டு இங்கே வந்து எல்இடி டிவி வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ச் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிவியோட சைஸு. கீழே இருக்கிற அந்த கேபினெட் வந்து இது வந்து செய்யலை. இது மேரேஜுக்கு கொடுத்த அந்த
ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேலே இருந்து அந்த கண்ணாடி மட்டும் ஃபுல்லாக வந்து கழட்டி எடுத்துட்டேன். அதை மட்டும் வச்சுட்ட உடனே அந்த இடம் நல்லாவே ஃபிக்ஸ் ஆயிருச்சு.
ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு வார்னிஷ் அடித்து இந்த இடத்துல வந்து ஸ்டடி டேபிள் மாதிரி போட்டு வச்சுருக்கேன். அப்புக்குட்டி வந்து படிக்கிறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கான். அப்படியே இந்த பக்கம் போனோன்னா ஒரு கிச்சன், இந்த பக்கம் ஒரு டைனிங் டேபிள் வந்து இருக்குங்க. ஷோகேஸ்க்குன்னு சொல்லிட்டு நாங்கள் எதுவுமே வந்து ரெடி பண்ணல. இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அது மேலேயே வந்து வச்சுட்டேன் கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த லாஃப்ட் வந்து வேறு ஐடியாக்காக தான் போட்டது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லாஃப்டில் ஏதாச்சும் நம்ம திங்ஸ் போட்டு வச்சா அசிங்கமாக இருக்கும். ஏன்னா லிவிங் ஏரியாவில் போட முடியாதுன்றதுனால அந்த இடத்துல வந்து ஷோ பீஸ் எல்லாம் வச்சு விட்டுட்டேன். இங்கே ஒரு டீபாய் வந்து இருக்குது. இங்கே த்ரீ சீட்டட் சோஃபா ஒன்றும் சிங்கிள் சீட்டட் சோஃபா மட்டும் வச்சுருக்கேன். இங்கே வந்து சேர் வந்து போட்டிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஏசி சேர் வந்து வச்சுருக்கேன். இங்கே நமக்கு வந்து ஹாலில் நல்லா வந்து வெளிச்சம், காற்றோட்டம் இது எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விண்டோ ஒன்று இருக்குது. பக்கமாக ஒரு மணி பிளான்ட் வச்சுருக்கேன்.
இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த கார்னர் ஒரு ஷெல்ஃப் வச்சுட்டு அங்கே சின்னதாக ஒரு ஷோ பீஸ் வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹேங்கிங் சைம்ஸ் வந்து மாட்டி வச்சுருக்கேன். இந்த இடத்துல வந்து நாம் ஷோ பீஸ் எல்லாம் வைக்கிறதுக்காக ஒரு கபோர்டு ரெடி பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் ரெடி பண்ணோம் அப்படின்னா அதை மெயின்டைன் பண்ண முடியாது. திங்ஸ் நிறைய வாங்கி வச்சா அதெல்லாம் தொடச்சி எடுத்து வைக்க வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றதுனால ஒரு வால் ஸ்டிக்கர், கிருஷ்ணரோட வால் ஸ்டிக்கர் வந்து ஒட்டியாச்சு. ஒட்டிட்டு ரெண்டு பக்கமும் ஸ்னேக் பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலான ஒரு ஸ்னேக் பிளான்ட் வந்து ரெண்டு வந்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியல் கிடையாது. ஸ்னேக் பிளான்ட் ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊஞ்சல் வந்து கட்டி வச்சுருக்கு. இங்கே ஸ்வஸ்திக், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளையார். என்ட்ரன்ஸில் வந்து பிள்ளையார் வச்சா நல்லதுன்றதுனால இந்த இடத்துல வந்து மீஷோவில் வாங்கியிருந்தேன். அந்த பிள்ளையார் வந்து இந்த இடத்துல மாட்டி வச்சுருக்கேன். கீழவே ஸ்வஸ்திக் வந்து போட்டு வச்சுருக்கேன். வந்து பார்த்தோன்னாவே ஃபுல்லாக வந்து வெளியே வந்து நல்லாவே தெரியும். அதே போல் பார்த்திங்கன்னா இங்கேயும் வந்து என்ட்ரன்ஸில் வந்து ஒரு விநாயகரோட அந்த தலை மட்டும் அது மட்டும் வந்து இங்கே வந்து மாட்டி வச்சுருக்கேன். நம்மளோட ஹால் வந்து இப்படி தாங்க இருக்குமே. இந்த கார்னர் இந்த இடத்துல உட்காந்து இவ்வளோ டிஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிவி பார்க்குறதுக்கு இருக்குது. இங்கே ஒரு பெரிய வந்து விண்டோ இருக்குது. இதுவும் வந்து த்ரீ பார்ட் விண்டோ தான், பெருசாக இருக்கும் பாருங்கள். இங்கே வந்து ஒரு த்ரீ பார்ட் விண்டோ வந்து பெரிய சைஸ் இருக்குது. இது எப்பயாச்சும் வந்து ரொம்ப ரேராக தான் ஓப்பன் பண்ணுவேன். மழை க மழைலாம் பெஞ்சுது அப்படின்னா அந்த டைமில் ஓப்பன் பண்ணலாம். வெயில் டைமில் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா டஸ்ட்டு ரொம்ப அதிகமாக வரும். இந்த பக்கம் வந்து வெளியே போகிறதுக்கான ஒரு அவுட்லெட் இருக்குது. இது ஒரு பெட்ரூம் இருக்குது. இது வந்து சில்ட்ரன் பெட்ரூம். சில்ட்ரன் பெட்ரூமில் எல்லாமே வந்து இப்போ தான் எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். அந்த துணியெல்லாம் வாஷ் பண்ண இல்லைங்களா, அதெல்லாம் மடித்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து வீடு கட்டும்போது பார்க்கணுன்ற மாதிரி ஒரு போட்டிருந்தேன். அது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஊறுது. இது வந்து நம்மளோட நான் வந்து வீட்டுக்கு வந்து கபோர்டெல்லாம் இன்னும் வந்து எந்த ஒர்க்குமே ஆகலைங்க. இந்த இடத்துல நான் ஸ்கூல் கட்டிட்டு போகிற காட்டன் சாரீஸ் எல்லாத்தையும் எடுத்து மடித்து இந்த இடத்துல ஒரு சிங்கிள் சீட்டட் சோஃபா வச்சு இந்த இடத்துல வந்து வச்சுருக்கேன். ஏன்னா பீரோவில் வந்து ஃபுல்லாகிடுச்சு. ட்ரெஸ் எல்லாம் வைக்கிறதுக்காக கபோர்டு வந்து இன்னும் ரெடி பண்ணல. இந்த இடத்துல வந்து ஒரு கபோர்டு இருக்குது. இதுக்கு ஒரு ஸ்க்ரீன் போட்டு ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
இந்த இடத்துல வந்து பழைய டிவி இருக்குங்க. இந்த இடத்துல தான் வந்து நான் வந்து அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சுருந்தேன். அது ஃபுல்லாக வந்து தண்ணியில் ஊறி கீழே ஊந்து விழுந்தது. அதனால் அதை எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து மேஸ்திரி கூப்பிட்டு தான் பார்க்கணும் என்ன வந்து ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு ரூம் மட்டும் ரொம்ப டேமேஜ் ஆகுதுங்க. வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீரோ ஒன்று வச்சுருக்கேன். இந்த இடத்துல வந்து பக்கத்துலேயே ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சுட்டு அப்படியே வந்து குழந்தைங்களுக்கான கிட்ஸ் ரூம் இது. கொஞ்சம் எல்லாமே எடுத்து வைக்காமல் அப்படி தான் இருக்குமே. வீடியோ எடுக்கிறதுக்கு அப்புறம் டைம் ஆயிரும்ன்றதுனால டைம் இருக்கிறப்ப எடுத்துடலான்னு எடுத்தாச்சு. நைட் டைமில் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். எழுந்திருப்பா. இது வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். இந்த ரூமில் தான் வந்து மோஸ்ட்டாக வந்து தூங்குவோமே. சில்ட்ரன் பெட்ரூம் வந்து ரொம்ப ரேர் தான். இங்கேயும் ஒரு டூ பார்ட் ஜ விண்டோ வந்து இருக்குது. இங்கே ஒரு அட்டாச் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் இருக்குது. அந்த ஷெல்ஃப்லலாம் இன்னும் எதுவுமே வைக்கலைங்க. இந்த இடத்துல தான் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கபோர்டு ஒர்க் வந்து பண்ணணும். அது பெண்டிங்லேயே இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான், மகா, அப்பு மூணு பேருமே இந்த இடத்துல இங்கே வந்து யூஸ் பண்ணிப்போம். மகா அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒரு காட் இருக்குது. இங்கேயும் ஒரு டூ பார்ட் விண்டோ வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் இருக்குது. காட் வாங்கின உடனே இதுக்கான அந்த பெட் வந்து ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் பெருசு தாங்க. மாஸ்டர் பெட்ரூம் வந்து பெரிய சைஸு. இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து இந்த பக்கம் ஒரு பூஜா ரூம் இருக்குது, இந்த பக்கம் ஒரு கிச்சன் இருக்குது. வாங்க பூஜா ரூம் பார்க்கலாம். இது வந்து நம்மளோட பூஜா ரூம். எட்டுக்கு ஆறுன்ற சைஸில் தான் இருக்குமே. இங்கே இந்த கபோர்ட் பண்ணுறப்ப தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் வந்து அந்த சின்ன பெட்ரூம்லேயும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கபோர்டு வந்து பண்ணி வச்சுருந்தேன். அது வந்து தண்ணி ஃபுல்லாக ஊறி கீழே ஊந்துருச்சு. இது ஓகே, நல்லாயிருக்கு. இந்த கபோர்டு வந்து நல்லாயிருக்கு. காலையில் விளக்கு ஏற்றுனது இன்னும் அதை குளிர வைக்கவே இல்லைங்க. இனிமேல் தான் குளிர வைக்கணும். இதுதான் நம்மளோட pooja room. Pooja room tour கூட ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். இந்த பக்கம் வந்து டபுள் பார்ட்டு விண்டோ வந்து இருக்குது. கரெக்டாக வந்து வெயில் வந்தது அப்படின்னா நமக்கு வந்து இந்த சாமியோட முகத்தில் வந்து படுங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து இருக்கும். ஏன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் வீடுங்கிறதுனால நம்மளுக்கு அந்த வெயில் வந்தது அப்படின்னா கரெக்டாக இந்த பூஜா ரூம், ஹால் இதுலலாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துடும்.
இப்போ வாங்க கிச்சன் பார்க்கலாம். அங்கே வந்து அப்புக்குட்டி உட்காந்து டிவி பார்த்துட்ருக்காரு, மொபைல் ஃபோன் பார்த்துட்ருக்கான். இந்த புத்தா வால் ஸ்டிக்கர் வந்து அமேசானில் வாங்கினது. வாங்கி ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த டைனிங் டேபிள் வந்து யூஸ் பண்ணுறதே இல்லை, இங்கே இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக நாங்கள் கீழே உட்காந்து தான் வந்து சாப்பிடுவோமே. நம்மளோட கிச்சன் பார்ப்போம். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து கொஞ்சம் இந்த ட்ர டைனிங் டேபிளுக்கும் உள்ளே இருக்கிற கிச்சனுக்கும் நடுவில் வந்து கொஞ்சம் கேப் இருக்குது, ஏதாச்சும் திங்ஸ் கொடுக்குற மாதிரி. நம்ம டைனிங் டேபிள் யூஸ் பண்ணாதனால இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஷோ பீஸ் வந்து வச்சுட்டு ஒரு மணி பிளான்ட் வச்சுருக்கேன். ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்னேக் பிளான்ட் வச்சுருந்தேன், அது வந்து போயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மணி பிளான்ட் மாற்றி வச்சுருக்கேன். இங்கே ஒரு புத்தாவோட ஃபோட்டோ. நமக்கு வந்து நான் மாடுலர் கிச்சன் தாங்க, மாடுலர் கிச்சன் கிடையாது. இப்போ என்ட்ரன்ஸில் வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் ஒரு இடமா அடுக்கிட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராசரி ஐட்டம்லாம் போட்டு வச்சுருக்கேன், உளுந்து இதெல்லாம். இங்கே ஒரு சின்ன விண்டோ இருக்குது. இந்த விண்டோலேயே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து மாட்டி வச்சுருக்கேன். ஏன்னா இது மேலே வந்து நாங்கள் அது வைக்கலை, எக்ஸாஸ்ட் ஃபேன் கீழே இருந்ததுன்னா தொடச்சி க்ளீன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குன்றதுனால இந்த இடத்துல வச்சுருக்கோம். கிச்சனில் பெருசாக திங்ஸ் எதுவும் அதி அதிகமாக இருக்காது. இந்த இடத்துல ஒரு பெரிய விண்டோ இருக்குது. இங்கே ஒரு ஸ்னேக் பிளான்ட் வந்து வச்சுருக்கேன். இந்த இடத்துல இருந்து பார்த்தோன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா வியூ வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நமக்கு பா ஷேப்பில் ஃபுல்லாக கவுண்டர் டாப்புங்க. அதனால ஃபுல்லாக கவுண்டர் டாப் தான் இருக்குமே. இந்த இடத்துல கவுண்டர் டாப் வந்து நான் இந்த சைடு இல்லாமல் இருந்தது அப்படின்னா எனக்கு ஃப்ரிட்ஜு வச்சுக்க யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இப்போ ஃப்ரிட்ஜு வைக்கிறதுக்கான அந்த ஸ்பேஸ் வந்து இல்லாதனால நான் வந்து பார்த்திங்கன்னா லிவிங் ரூம்லேயே வச்சுருக்கேன். நாம் இங்கே உட்காந்துட்ருக்கோம் அப்படின்னா இங்கே உட்காந்துட்டே கூட நம்ம இந்த சைடில் கூட வந்து டிவியெல்லாம் பார்த்துக்கலாம். சூப்பராக காற்று வரும் பாருங்கள், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த விண்டோலேருந்து எப்போவுமே வந்து டே டைமில் ரொம்ப நல்லா காற்று வரும். ரெண்டு செம்பு குடத்துல வந்து தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். எப்போவுமே செம்பு குடம் தான் யூஸ் பண்ணுறது. கீழே வந்து திங்ஸ் எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக ஒரு கண்டெய்னர் மாதிரி வச்சு அதில் வந்து அந்த ஃபுல்லாக திங்ஸ் வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா டபரா செட்டு, அரிசி, சிலிண்டர் இதெல்லாம் இங்கே இருக்குது. இந்த பக்கம் தேவையான திங்ஸ் மட்டும் வச்சுட்டு கீழே வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்து கல் சட்டி, அந்த டிஷ்வாஷர் ஜெல்லு, சோப் இதெல்லாம் வந்து கீழே வச்சுருக்காங்க.
கிச்சன் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு லைட் வந்து அதிகமாக யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. ஃபுல்லாக வந்து விண்டோஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபுல்லாகவே நல்லா வெளிச்சமாக இருக்கும். ஃபேனும் அதிகமாக யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த புத்தாவோட ஃபோட்டோ வந்து பாருங்கள். இந்த பக்கம் இருந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே தெரியும். இந்த இடத்துல எமர்ஜென்சிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்இடி லைட்டு, சார்ஜபிள் லைட் வந்து போட்டு வச்சுருக்கேன். சப்போஸ் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா இந்த லைட்டை வந்து யூஸ் பண்ணிப்பேன். அவ்வளோதாங்க. நமக்கு ரூம் சுற்றி நாலு பக்கம் ரூம் இருக்குது, நடுவில் லிவிங் ரூம் இருக்குது. அதோட இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவுட்லெட் இருக்குது. இந்த பக்கம் நாம் ரெஸ்ட் ரூம் வந்து ஒன்று வந்து அவுட்டரில் இருக்குது. இதோ இங்கே ஒன்று யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த டோர் வந்து ஃபுல்லாக வந்து சன்லைட் பட்டு பட்டு ஒரு மாதிரி ஆயிடுதுன்றதுனால மேலே வந்து கிளாத் போட்டு மூடி வச்சுருக்கேன். நம்ம இந்த பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா கேட் இருக்குது. நம்ம வேணும்னா இந்த பக்கமும் வரலாம், க்ளோஸ் பண்ணிடுவேன். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி கேட், அப்புறம் வந்து இங்கேயும் வந்து லாக்கெல்லாம் வச்சுருக்கேன். சப்போஸ் எங்கேயாச்சும் ஊருக்கு போகிறோம் அப்படின்னா எல்லா பக்கமும் லாக் பண்ணுறதுக்காக இங்கேயும் வந்து சேஃப்டி கேட் வந்து போட்டு வச்சுருக்கு.
வீட்டில் அதிகமான திங்ஸ் சேர்த்து வைக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு தாங்க இருந்தேன். ஆனால் ஒவ்வொரு இடத்துக்கு போகிறப்ப ஏதாச்சும் ஒரு திங்ஸ் வாங்க வேண்டியதாக போயிடுது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் அதிகமாயிருச்சு. இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் வந்து எல்லாத்தையும் லிமிட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிடணுன்னு தான் பார்க்குறேனே. நம்ம வீடு எவ்வளோ நீட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திங்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக யூஸ் பண்ணுறோமோ அப்போ தான் வீடு ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியும்.
இங்கேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக வெளியே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட் டோர், இது வந்து பார்த்திங்கன்னா பேக் டோர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye. இந்த டீ டேபிள் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நான் காமிக்கவே இல்லை. இந்த டீ டேபிள் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு உருளியில் வந்து பூ வச்சுருக்கேன். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார், டான்ஸிங் பிள்ளையார் சூப்பராக இருப்பார் இவர், எங்கள் வீட்டு பிள்ளையார் பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரமிட் ஷேப்பில் ஒரு இது வச்சுட்டு குபேரனோடது, அதுக்கப்புறம் பிள்ளையாரை வச்சு ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா மணி பிளான்ட் வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த டீப்பாயில் வந்து மோஸ்ட்டாக வந்து ஏதாச்சும் திங்ஸ் வச்சுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது.
இந்த மேலே இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து பெல்ட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் ப போ போட்டு மாட்டி வச்சுப்போம், எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்குதுன்றதுக்காக.
நம்ம வீடியோ ரொம்பவே லென்த்தியாயிருச்சுன்னு எனக்கே தெரியுதுங்க. நம்ம வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள். நம்ம வீடியோக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.